ஏதாவது சேட்டை செய்ய சொல்லுங்க. டேய் பார்க்கியா பேரு? என்னடா என்ன?
ரோட்டில் வந்துட்டு இருக்கும்போது யதார்த்தமாக ஒரு பக்கமாக கோயில் வாசலில் பார்த்தேன். இந்த பைரவரும் அந்த அண்ணனும் உட்காந்து விளையாடிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, ஒரு தெருவில் இருக்கிற நாய்க்கிட்ட இவ்வளவு பாசமாக ஒரு அண்ணனா அப்படின்னு. உடனே நான் இறங்கி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சது தான். இது யதார்த்தமாக அமைஞ்ச வீடியோ தான். உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வீடியோவை பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு பைரவரை பிடிக்காது, பிடிச்சவங்க மட்டும் பாருங்கள்.
ஐ எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்குவாரு.
<laughs>
யாருக்கிட்டையும் போகாது.
ஒரு ரவுண்ட் அப்படி போயிட்டு வாங்க.
பைக்கில் முன் சீட்டில் ஒரு குழந்தைய போல் உட்காந்து போச்சு. அந்த அண்ணனுக்கு ஆப்போசிட்டில் ஒரு வண்டி வந்தது பாருங்க. டக்குன்னு இது கீழே இறங்கி அவரை கவனிக்குதுங்க. அவர் எப்படி வராரு, எப்படி திரும்புறாரு அப்படின்னு அவரே கவனிச்சுட்டு முன்னாடி ஓடி வருது. இது எனக்கு உண்மையிலே ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்குது. ஏன்னா ஒரு பைரவரை நாம் எப்படி வச்சுக்கிறோங்கிறத பொறுத்து அது நம்மளை பாதுகாக்குதுங்க. இப்போ வண்டியை விட்டு இறங்குன பைரவரை திருப்பி வண்டியில் ஏறு அப்படின்ன உடனே வண்டியில் ஏறிச்சு. இல்லை நான் எங்கேயும் போகலை, நீ இறங்கு அப்படின்னு சொல்கிறாரு. திருப்பி அது வண்டியை விட்டு இறங்குது. ஸோ நிறைய விஷயங்கள் நான் இதுக்கிட்ட கவனித்தேன். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு டைம் தான் சொல்லணும் அதை.
இவருக்கு வந்து தனியாக நீங்கள் வந்து 5000 ரூபா ஒர்த்துள்ள ஒரு வீட்டில் அவரை வச்சுருக்கீங்க நீங்கள்.
ஆமாம், 5000 ரூபாய் ரூம் வாடகை ஒரு இந்திக்கார பசங்களை காலி பண்ணி அனுப்பிச்சிட்டு அந்த ரூமில் அவரை படுக்க வச்சுட்டு கிடக்குறேன். அவர் ஒண்டி தான் இருக்கிறாரு.
டெய்லி சாப்பாடு
3 வேளை சாப்பாடு நான் தான் தந்துனுக்கிறேன். எனக்கு ஃபேமிலி திடீர் நகரில் இருக்குது. அங்கேருந்து இங்கே வந்து தனியாக தங்கி தூங்குறேன்.
அங்கேருந்து வந்து இவங்களோட நைட்டில் வந்து ஸ்டே பண்ணிட்டு போகிறீங்க.
ம்.
இவங்களுக்கு மட்டும் ஒரு வீடு.
இவருக்கு மட்டும் ஒரு வீடு. அது இவங்கெல்லாம் வந்து சிமெண்ட் தர, இவருக்கு மட்டும் தான் டைல்ஸு.
ஆ. இவங்க வந்து சொந்தக்காரங்க, அவங்க தம்பி ஒய்ஃபு. இவங்க சாப்பாடு வைக்க மாட்டாங்களா? எல்லாருமே வைப்பீங்க.
ஒரு நேரத்தில் நான் வராது போயிடுச்சுன்னா, ஏன்னா வெளியே போயிட்டுனா
இந்த மாதிரி ஸ்ட்ரீட் Dog வந்து வளர்க்குற, அதாவது அடிச்சு விரட்டுறவங்களுக்கு ஏதாவது சொல்லுங்க. கல்லால் அடிக்கிறாங்க.
அது வந்து ஸ்ட்ரீட் Dog அடிக்கிறாங்கனாக்கா நாயோடைய அருமை தெரியாதவங்க அடிப்பாங்க. ஒரு வாட்டி நாயை வளர்த்துறாங்கனாக்கா அவங்க நாயை அடிக்க மாட்டாங்க.
ஒரு வாட்டி வளர்த்து பார்த்தா தெரியும்.
ஆமாம், அதனுடைய மகிமை என்னன்னு தெரியும்.
இவர் ஏதாவது என்ன வித்தியாசமா என்ன செய்வார்?
எவ்வளோ ஸ்பீடுனாலும் ஓடியாருவான், எங்கே போனாலும் ஓடியாருவான்.
ஆ. ஆ.
அவர் இப்போ நான் யார் வீட்டுனா போயிட்டு கதவை சாத்திட்டு நான் உள்ளே போய் கதை பேசணும், அவர் உள்ளே வருவார், அப்படியே லாக் போட்டு நான் போவேன். இந்த தெருவில் யார் வீட்டுனாலும் போவேன்.
ஓ! ஆ, ஆ.
இல்லைனாக்கா என்னை விடவே மாட்டார். இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும்.
ஆ.
வேணா பாருங்க. இப்போ வண்டி திட்டினா
வண்டியை திருப்புற வரைக்கும் வெயிட் பண்ணிச்சுங்க. திருப்புன உடனே அவருக்கும் முன்னாடி அவ்வளவு வேகமாக ஓடுது. இன்னொரு விஷயம் நான் இவர்கிட்ட கவனித்தேன் என்னென்னா, இந்த பைரவர் வந்து ரோட்டில் படுக்கவே இல்லைங்க. ஏன்னா அப்படி பார்த்துக்கிறாரு அந்த அண்ணன். அவர் அந்த பைரவருக்குன்னு தனியாக பெட்டு போட்டு ஃபேனு தனியாக ரூமே கொடுத்துருக்காராம். அது எல்லாருமே அந்த இடத்துல வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஃபைனலாக பார்க்க போகிறோம். இது வந்து ரோட்டில் நல்லா படுத்து உருண்டு அப்படிலாம் இல்லைங்க, உட்காந்து தான் இருக்குது. இதை எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ரோட்டில் திரியிற நாய்க்குட்டியை நான் எடுத்து வளர்த்தேன்னா திருப்பி அது ரோட்டுக்கு தான் போகும் அப்படிங்கிற ஒரு பிம்பம் எல்லார்ட்டையுமே இருக்குது. ஆனால் இந்த பப்பியும் சரி, நான் இன்னும் நிறைய பப்பிகளை பார்த்துருக்கேன். வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குற இந்த பப்பி வந்து ரோட்டில் வந்து படுக்கிறதே கிடையாது, உட்காந்து தான் இருக்குது. அதே போல் திருப்பி வீட்டுக்குள்ளே போகையில் நல்லா உதறி மேலே உள்ள டஸ்டெல்லாம் வெளியிலே விட்டுட்டு தான் உள்ளே போகுது. இதை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். இவங்கள்ட்ட இருக்கிற அறிவு வெளிநாடுகளில் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து நம்ம பாதுகாத்து வச்சிருக்கிற அந்த பப்பீஸ்ட்ட கிடையவே கிடையாதுங்க. அதாங்க உண்மை.
ம்.
இதுதான் ஒரு வீட விட்டு வச்சுட்டு உட்காந்துங்கிறான்.
<laughs>
வாடகை விட்டா கூட 3000 4000 வரோம் மாதம்.
ம்.
ஒரு வருஷமாக அது விட்டுட்டு உக்காந்துங்கிறான். என்ன பண்ணுறது? அதை வார்த்துட்டு போய் அந்த மாதிரி என்ன பண்ண முடியும் அதை?
தன்னோட வருமானத்தையே வேண்டான்னு சொல்லிட்டு இந்த பைரவருக்காக அந்த அண்ணன் விட்டு கொடுத்துருக்காருங்கையில் நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குங்க.
நான் என் லைஃபு போச்சுடா.
<laughs>
நல்ல அதுக்கு நல்ல லைஃபு. இப்போ அங்கே பாரு, அவர் பாயில பெட்ல பத்துன்னு இருப்பாரு, நான் தரையில பத்துன்னு இருப்பேன்.
ம். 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 நீங்கலாம் அத அப்பலேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க.
இதை செல்லமாக வளர்த்தது எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க 3 பேர், என் ஒய்ஃபு, என் பொண்ணு, என் பையன்.
ம்.
இப்போ கண்டுக்கல, நான் ஒரு ஆள் தான் கண்டுக்கிறேன் இப்போ. இது அவங்க எப்போனா வருவாங்க.
உங்களுக்கு புண்ணியமா இருக்கும்.
உங்களுக்கு புண்ணியமாக போகும். இதுதான் நான் கடைசியாக சொல்லி ரொம்ப மகிழ்ந்து முடித்த ஒரு வார்த்தை. காரணம் என்ன தெரியுமா? இவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெரிய பெரிய செலிப்ரிட்டிகிட்ட நான் பேசினா கூட எனக்கு இவ்வளோ சந்தோஷம் கிடைக்குமான்னு தெரில. இவங்கள்ட்ட பேசும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒரு வாயிலா ஜீவனுக்கு யார் ஆதரவு கொடுக்குறாங்களோ அவங்க தாங்க உலகத்திலே சிறந்த மனிதர்.